நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சாப்பிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு இயற்கை உணவுகளில் நொங்கு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. நொங்கு நன்மை நன்மைகள் சொல்லி அடங்காது. நம்மளும் நம்ம குழந்தைகளும் எல்லாரும் சாப்பிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஒரு உணர்வு, இயற்கை உணவு நம்ம நொங்கு தான். நொங்கு உடலை குளிர்ச்சியாக வச்சிருக்க ஒரு உதவக்கூடிய ஒரு பொருள். அது மட்டுமல்ல, நீர்ச்சத்தை அதிகரித்து வெயிலால் ஏற்படும் வெப்பத்தை போக்க உதவுகிறது. அதே மாதிரி இந்த மருந்து அடிக்காமல் வரக்கூடிய உணவு வகைகளில் இந்த நொங்கு வந்து முதலிடத்தில் இருக்குது. ஏன்னா இதில் எந்த விதமான மருந்து மாயமும் எதுவும் கிடையாது. பனையினால் ஏற்படும் பொருட்கள் அனைத்தும் சுத்தமான பொருட்கள் தான். நொங்கில் இருக்கும் வைட்டமின் பி, இரும்பு சத்து, கால்சியம், ஜிங்கு, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் உண்டு. இது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் சிறப்பு. நொங்கு கெட்ட கொழுப்பை குறைத்து எடை இழப்பிற்கு உதவுகிறது. நொங்கில் உள்ள ஆன்டி ஹைப்பர் கிளைசிக் எஃபெக்ட் வகை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் உதவும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நொங்கு கோடை காலத்தில் ஏற்படும் தொற்று நோய்களை தடுத்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க அதிகமாக உதவுகிறது. நொங்கின் எச்சம் வாய் மற்றும் தொண்டையில் ஒட்டாமல் இருக்க சாப்பிட்ட உடனே அதிக தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். தோலுடன் சாப்பிடலாம். சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நொங்கு மேலே இருக்க தோலை எடுத்து விட்டுட்டு சாப்பிட வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் தோலுடன் சாப்பிட்டா சால சிறந்தது. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இந்த தோலில் நிறையவே இருக்குது. அதனால் தோலுடன் சாப்பிடுவதனால எந்த வித தவறும் இல்லை. அப்போது நம்ம நிறைய நம்ம சேனலில் இயற்கை உணவுகள் பார்த்துட்ருக்கோம். நம்ம ரோட்டோரத்தில் ஒரு நொங்கு இருக்கிற என்னோடய மூத்த மகன் சொன்னால் வாங்கி சாப்பிடுவோன்னு, அதை பார்த்த உடனே நானும் இறங்கி சாப்பிட்டோம். இந்த விலையெல்லாம் எத்தனை ரூபான்னு சொல்லுவாங்க, அதை பார்ப்போம் என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஒன்றுக்கு அப்போ எத்தனை தேவைப்படும்?
ஆ,
ஒரு கிளாஸுக்கு எத்தனை தேவைப்படும்? மூணு.
ரெண்டும் வரும், மூணும் வரும், நாலும் வரும், அஞ்சும் வரும், எட்டும் வரும். அது காயை பொறுத்து இருக்குது.
சரி சரி.
இப்போ வர காயெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான காய் தான் வருது.
ம்
இளம் காய் வந்தோன்னா அஞ்சும் வரும், எட்டும் வரும்.
ம்
கொஞ்சம் கட்டி உள்ளதாண்டா ரெண்டுல நிற்கும், மூணுல நிற்கும். அது நொங்க பொறுத்து.
ஒரு கிளாஸ் எண்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் அது விலை அதிகமாக நம்ம நினச்சாலும் அவங்களோட அந்த பொருள் கொண்டு வந்து அதை அங்கே போட்டு வியாபாரம் செய்யும்போது அவங்களுக்கு அது கட்டுப்படி ஆகணும் இல்லையா? அதனால நான் அதை பற்றி சிந்தித்தேன். அதனால தான் கேட்டேன், ஒரு காயில் எத்தனை ஒரு எத்தனை காய் எடுத்தால் நமக்கு ஒரு கிளாஸ் நிறையும், அதெல்லாம் நான் கேட்டேன். நாலு காயும், அஞ்சு காயும், ஆறு காயும், மூணு காயில் வர்றதும் உண்டுன்னு சொன்னாங்க. பல விதத்தில் சொன்னாங்க. ஆனால் இது ஒரு பணக்குடியிலேருந்து வரதா சொல்லி சொன்னாங்க. அந்த ஊர்லேருந்து இங்கே வந்து இறக்கி அவங்க விற்கும்போது இவ்வளோ ரூபா எனக்கு அது பெருசு எனக்கு தோணலை பெருசாக. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள், தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். எனக்கு பார்த்த பிறகு இந்த விலை வந்துட்டு நியாயமான விலை மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நம்ம நூடுல்ஸும் பானிபூரியும் அந்த மாதிரி உள்ள ஃப்ரைட் ரைஸ் போன்ற உணவுகள் சாப்பிடுவதற்கு பதிலாக நம்ம இயற்கை சார்ந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்பு தெம்பாகவும் இருக்கும், வலுவாகவும் இருக்கும். இது என்னோட கருத்து.